சிவனாரின் பிள்ளை கணநாத வல்லல் உந்தி தொழுது புவியால குன்றம் தனிலாடும் வேலன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாகச் செய்ய துணையாக வேண்டும் எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேதுகின்றேன் கனநாதன் எந்த துணையே கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல தந்து விடுவான் வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான் நில்லாத செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட வைத்து விடுவான் செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே எனக்காக இல்லம் இலையே என்றேங்க எழில் வீடு தருவான் பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தளை எண்ணி அறியான் தன காண வந்து தமிழ் பாடும் அன்ப துணையாக என்றும் வருவான் தினை காட்டு வள்ளி தனை நாடும் வல்லல் சிறுவாபுரி குமரணி நெல்லோடு வாழை நிறைவாகச் சூடும் நிலமோங்கு நல்ல பதியாம் வில்லேந்தும் ராமர் வைதேகி தேகிபாலர் வென்றாடி நின்ற இடமாம் பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்கும் இடமாம் செல்வாக்கும் ஈடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரணி தவமோங்கு தந்தை செவியோடி பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திரு வீடு கொல்லவில்லையோ புவி வாழும் யானும் புது வீடு ஒன்றில் புகவேனும் நல்ல குடியே சிவபாலதேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரணே எட்டாதவானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன் தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் விட்ட குமரன் செட்டாய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே சூரன் தோலாகி போக ஜெகமேவுதேவர் மகிழ்ந்து தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார் வேலன் இல் இல்வாழ்க்கை காணும் இனிய பரம் குன்றம் எழிலாம் சீராய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் திருவாபுரி குமரணி ஒரு யானை போன்ற கனனாத வல்லல் ஒப்போடு அன்று உதவ குறமாது தன்னை மனமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தருமேவு நல்ல தனிகாசலத்தில் தனி வீடு கொண்ட குகண எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே சிறகாட வானில் பரந்தாடும் புல்லும் சிறுகூடு கட்டி வளரும் பணத்தை கொல்லாது விட்ட அறியாத பிள்ளையனையும் எனையும் என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளி சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரணி ஏராள செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பதில்லையே பாராலும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பாராங்கும் உண்மை நிலையே ஊராறும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளீ சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரி குமரணி பேச வாழ்வில் விளையாது துன்பம் விதி கூறும் உண்மை இதுவே பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி என்றும் இலையே கையார வேலன் கால் தேடி பற்ற கவி நாடும் இன்ப நிலையே தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரணி இப்பாடல் பத்தும் எப்போதும் பாட என்னாலும் இன்ப மிகுமே செப்பாத போதும் தப்பேதும் இல்லை செவியார கேட்பின் தப்பாது தேடும் தரமான வீடு தனதாக வந்துவிடுமே அப்பாவின் பிள்ளை அழகேச வல்லல் அவன் ஆசி உண்டு நிதமே அவன் ஆசி உண்டு நிதமே வேல் வேல்முருகவேல் வேல் வேல்முருகவேல் வேல் முருக வேல் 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 வேல்முருகவேல் வேல் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா